ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால், உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.
அன்பான நமது பகவத் ஞான முகாமை சேர்ந்த நண்பர்கள் அனைவருக்கும், நான் 2 முறை நமது சேலம் பகவத் ஐயா கிட்ட வகுப்பில் கலந்துருக்கேன். சமீபத்தில் எனக்கு ஒரு 4 மாதம் முன்னாடி ஒரு மாரடைப்பு வந்தது. ரொம்ப சீரியஸ் ஆகி நான் வைத்தியத்துக்கு போகிறப்போ என்னை மருத்துவர்கள் காப்பாற்றிட்டாங்க. பட் 3 அடைப்புகள் 80% மேல் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு புரியல. இப்போ சத்திக்கு எமர்ஜென்சிக்கு சேவ் பண்ணியிருக்கோம். ஓப்பன் ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி பண்ணலைன்னாலும் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 மாதங்கள் என்னை மாத்திரை மருந்துகள் எடுத்து உடம்பு பார்க்கலாம் அப்படின்னாங்க. நானும் ஒரு 4 மாதங்கள் அந்த மாத்திரைகளை சாப்பிட்டுட்டு இருந்தேன். வலி மீண்டும் அதிகமானது. போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனைக்கு போகிறப்போ அங்கே இருக்கிற ஒரு மருத்துவர் சார், இந்த 3வது இரத்த குழாயை மட்டும் ரொம்ப சுருங்கி இருக்கு, எங்களுக்கு கை வைக்கிறதுக்கு பயமாக இருக்கு. 2 இரத்த குழாய்களுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் இப்போ ஸ்டண்டுன்னு சொல்கிற ஒரு ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை பண்ணுறோம் அப்படின்னாங்க. சரி, இன்னும் ஒரு 3 லட்ச ரூபாய் செலவில் இப்போ தான் 6 நாளைக்கு முன்பு இந்த 2 இரத்த குழாய்களுக்கும் வலது இடது 2 குழாய்க்கு தலா ஒரு ஸ்டெண்டு வச்சு அமிச்சாங்க. இருப்பினும் மறுபடியும் வலி வந்துக்கிட்டே இருந்து வீடு 6 நாளும் வலி வருது போகுது இப்படி இருக்குது. மருத்துவர்கிட்ட சொன்னோம். மருத்துவர் இருங்க இருங்க அவசரப்பட வேணாம், ஒரு இன்னொரு 4 நாள் பொறுத்து பார்ப்போம், ஏன்னா ஸ்டண்டு வந்ததுக்கப்புறமும் வச்சதுக்கப்புறமும் வலி வருதுன்னா இது ஒன்றும் இல்லை அப்படின்னாங்க. இப்போ எதை சொல்வதற்காக நான் இந்த வீடியோ ஆடியோவை போடலை. இந்த ஆடியோ போடுவதற்கான நோக்கம் என்னென்னா, நான் சினிமா மீது அபார காதல் கொண்ட ஒரு பைத்தியம் என்று சொல்லலாம். ஒரு திரைப்படம் இயக்கியிருக்கேன், ஒரு படம் கதை எழுதியிருக்கேன். ஐயாவுக்கு தெரியும், ஜீவமணி சரவணன் போன்றவருக்கு என்னை பற்றி தெரியும். நமது குரூப்பில் இந்திரஜித்துன்னு ஒரு ஐயா இருக்காரு, அவருக்கு என்னை பற்றி தெரியும். அதில் சாதிக்கலையேங்கிற அது என்ன சொல்றது, ஒரு ஒத்த எண்ணம் பாழாய் படுத்தும் அல்லவா, அந்த நோயினால் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுதான் இந்த மாரடைப்பு வருவதற்கான முக்கியமான காரணம். ஏமாற்றங்கள் எல்லாம் கலந்து இன்று இந்த ஆடியோவை ஏன் பேசணும்னு தோணுதுன்னா, வலி நின்றபாடு இல்லை, வலிச்சுக்கிட்டே இருக்கு. ஒருவேளை மீண்டும் மாரடைப்பு ஏற்பட்டு நான் இறக்க நேரிடலாம். அப்படி ஒரு சூழல் எனக்கு இறைவன் கொடுத்தா நான் ஆனந்தமாக தான் இருக்கேன். ஏன் ஆனந்தமாக இருக்கேன்னா, ஐயாவுடைய ஞான புரிதல் எனக்கு உபயோகமாக இப்பொழுது இருக்கிறது. இல்லைன்னா என்னால் அந்த சிகிச்சையை படுக்கும்போது அந்த டாக்டர்ஸ் தான் சொன்னாங்க, என்னையா இருந்தால் சிரிச்சுக்கிட்டே படுக்கிறான் அந்த ஆளு அப்படின்னாங்க. கை நரம்புல ஊசி செலுத்தும் போது என்னையா இவர் அது கூட ரொம்ப ரியாக்ட்லாம் பண்ணாமல், ஏன்னா கை நரம்புகள் ஒன்றத்தை எடுத்து அந்த நரம்பு மூலமாக தான் அந்த பலூன் சிகிச்சை ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணுவாங்க, இல்லைன்னா தொடையிலேருந்து எடுத்து பண்ணுவாங்க. எனக்கு வலது கை நரம்பு மூலமாக தான் அந்த ஆஞ்சியோபிளாஸ்டி சர்ஜரி நடந்தது. அந்த ஆப்ரேஷன் தியேட்டர்லையும் சரி, ஐசியூலையும் சரி, என்னுடைய புன்னகை கலந்த முகத்தை பார்த்த மருத்துவர்கள் சொன்னது என்னன்னா, எப்படி உன்னால் முடியுதுன்னு. நான் சொன்னேன், சேலத்தில் பகவத் மிஷின் சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க, முடிஞ்சா நீங்கள் போய் பாருங்க ஒரு தடவை. அங்கே போய் நீங்கள் வந்து வாழ்க்கையை பற்றிய பாடத்தையும் மனம் எப்படி வேலை செய்யுதுங்கிறதையும் கற்றுக்கிட்டீங்கன்னா போகிறோம், ஒன்றும் இருக்காது அப்படின்ட்டு சொன்னேன். அவங்க வந்து வருவாங்கன்னு நம்புகிறேன் அந்த டாக்டர்ஸு கண்டிப்பாக. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இன்று இந்த வலி இருப்பினும் நான் சிரித்தபடி உங்களோட இந்த ஆடியோ பேசுகிறேன்னா அதுக்கு காரணம் அகம்னா என்ன, புறம்னா என்ன, அகத்திலிருந்து வரக்கூடிய எண்ணங்களை ஏன் முக்கியமாக எடுத்துக்கூடாது, புறத்துக்கு மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கிற தெளிவும் ஞானமும் எனக்கு கிடைத்ததோ. அதுவும் கூட ஐயாவுடைய 10 கட்டளைகள் ரத்தத்தோடு ஊறி போயிடுச்சு. அதில் ஒரு கட்டளைப்படி முடிஞ்சது முடிஞ்சு போனதுதான். இப்போ எனக்கு சர்ஜரி பண்ணியாச்சு, 2 ஸ்டெண்டு வச்சாச்சு. மருத்துவர்கள் எவ்வளவு முயற்சி செய்ய முடியுமோ அவ்வளவும் செஞ்சிட்டாங்க என்ன தற்காலிக உயிரை காப்பாற்றுவதற்கு. மீண்டும் வலிக்கிறதுனா இனிமே அவங்க கிட்ட எந்த விதமான இல்லை. அப்போ நான் ஒரு என் மனைவி இப்பவும் பயத்துல இருக்காங்க. அப்ப நான் என்ன மனநிலையில இருக்கணும்? என் இடத்தில் எந்த ஒரு சாதாரண மனிதன் இருந்தாலும் அவன் இவ்வளவு நேரம் இந்த இதய நோயோட சிந்தனையிலேயே பயந்து பயந்து ஒன்று உயிரை விட்டுருப்பான், இல்லைன்னா இந்த நோய் தரக்கூடிய பக்கவாதம் என்று ஸ்ட்ரோக்கு வந்து பக்கவாதத்துக்கு போயிட்டு இருக்கோம், மூளை நரம்பெல்லாம் பாதிச்சு. ஆனால் நான் வந்து இப்போ இந்த ஆடியோ பேசக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் அதே 10 கட்டளைகள் இல்லை, ஒன்று இருக்கு. ஆசீர்வாதங்கள் எந்த ரூபத்திலும் வரலாம், கெட்டதிலும் ஒரு ஆசீர்வாதம் ஒளிந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த கட்டளைகள்ல ஐயா ஒன்று சொல்லியிருப்பார். அதுபோல எனக்கு நடப்பது இப்ப கெட்டதுதான், இருப்பினும் ஏதோ ஒரு ஆசீர்வாதம் அதில் ஒளிந்திருப்பதாக நான் நம்புகிறேன். அதையும் தாண்டி இன்னொரு வார்த்தையும் இருக்கு அந்த கட்டளையில, நம்மளுடைய முயற்சியை தாண்டி கர்ம வினைகள் தாண்டி எல்லாவற்றையும் டோட்டல் மைண்டு கிட்ட விட்டுருன்னு சொல்லிட்டு ஐயா வந்து அந்த வகுப்பு எடுக்கும்போது உங்க எல்லாருக்கும் சொல்லியிருப்பாரு.
அதுபோல இந்த இதய நோயையும் இப்ப வலித்து கொண்டிருக்கிற இதய வலி உட்பட எல்லாவற்றையும் நான் டோட்டல் மைண்டு கிட்டம், அதுக்கு என்ன வேணா பேர் வச்சிங்கன்னு சொல்லுவார் ஐயா. இறை சக்தின்னு சொல்லி வச்சிங்க, விதின்னு வச்சிங்க, என்ன வேணா வச்சிங்க. மனம், புத்தி, அகங்காரம் இவைகளின் ஒட்டுமொத்த தொகுப்பு தான் அந்த டோட்டல் மைண்டுன்னு சொல்லுவார். அந்த டோட்டல் மைண்டு கிட்ட நான் ஒப்படைத்து விட்டேன். இந்த ஒளிநாடா அடுத்து நமது பகவத் ஐயாவோட மிஷனுக்கு வரவங்களுக்கு இதை ஏதாவது ஒரு யூடியூப்போட நமது பகவத் மிஷின் வெளியிட்டாங்கன்னா நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். என்னுடைய குரல் ஆடியோ நான் இறந்தாலும் இந்த செய்தி வந்து நிலைத்து நிற்கும். இந்த உதவியை நான் ஜீவமணி, சரவணன், அவங்க சரோஜா மேடம் இவர்கள் அனைவரிடமும் மிக பணிவோடு இந்த மாலை பொழுதுல கேட்டுக்கிறேன். இந்த ஆடியோ அதுக்காகவே ஒரு சைலண்ட் ரூம்ல வச்சு நான் பேசியிருக்கேன். நன்றி, வணக்கம்.
ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.